pilli sooniyam yeval இதிலிருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும், இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இதை நம்ம பிரிச்சே பார்க்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல pilli sooniyam yeval என்பதெல்லாம் இருக்கிறதா, இது நிஜமா? இரண்டாவது, இது யாரையெல்லாம் பாதிக்கும்? மூன்றாவது, இதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள நம்ம இதை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? நான்காவதாக, அப்படி அஃபெக்ட் பண்ணியிருந்தா கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பிரித்து பார்த்துக்கலாம். முதல்ல pilli sooniyam ஏவல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. ஒரு கத்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்குன்னு சொன்னா அந்த கத்தி மருத்துவருடைய கையில் இருந்தால், ஒரு டாக்டர் கிட்ட கையில இருந்துச்சுன்னா அது ஆப்ரேஷன் பண்ணி உயிரை காப்பாத்துறதுக்கு பயன்படுறது இல்லையா? அதே கத்தி ஒரு தீயவனுடைய கையில கிடைச்சுட்டா அவனுக்கு அது தகாத செயல்களிலே ஈடுபடுவதற்கு உதவி செய்கிறது அல்லவா? அதே மாதிரிதான் இந்த மந்திரங்கள் அப்படிங்கிற விஷயம். இந்த மந்திரங்களிலே அதர்வண வேதம் என்ற ஒரு சிறப்பான வேதம் என்பது உண்டு. அந்த அதர்வண வேதத்தினை பிரயோகம் செய்து நல்ல பலன்களை பெறுகிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே ஒரு சில கயவர்கள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா அதை தங்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தும் பொழுது ஒரு வசியம் பண்றது அல்லது இந்த pilli sooniyam ஏவெல்லாம் பண்றது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஆக ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்ங்கிறது இருக்கும் பொழுது அங்கே நெகட்டிவான விஷயம் என்பது இருப்பதும் இயற்கை தானே. ஆக இது இருக்கிறது அப்படின்னு நம்ம வச்சுட்டே போகலாம். இரண்டாவதான விஷயம், இது யாரையெல்லாம் பாதிக்கும்னு சொல்லி பார்த்தா எவர் ஒருவர் தன்னுடைய மனநிலையிலே ஸ்ட்ராங்காக இல்லையோ, அதாவது ரெண்டுங்கட்டா மனசுல இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். சந்திரனானவர் நீச்சம் பெற்றிருந்தால், சந்திரனை மனோகாரக்கன்னு சொல்றார், சந்திரன் நீச்சம் பெற்றவர்களுக்கும் அதே மாதிரி லக்னம்னு சொல்லப்படக்கூடிய ஆன்மான்னு சொல்லுவா லக்னத்தை, அந்த லக்னாதிபதி கிரகம் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களுமே, அதாவது லக்னாதிபதி மற்றும் ராசியாதிபதி பலம் இழந்து இருந்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பாதிப்பு என்பது வந்து சேரும். ஒரு சில பேர் don't care master அப்படின்னு சொல்லுவார், எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு இந்த பிரச்சனை என்பது கண்டிப்பாக வந்து சேரவே சேராது. இப்படி வேணா யோசிச்சு பாருங்களேன். நான் உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் தரேன், நீங்க வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த 10 ரூபாய் எனக்கு தானே ஆட்டோமேட்டிக்கா திரும்பி வரும். அதை நீங்க வாங்கிக்கலைன்னா அதே மாதிரி தான் நம்ம அதை ரிசீவ் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எனக்கு அது தேவையில்லை, நான் தைரியசாலி அப்படின்னு இருக்கிறவாள கண்டிப்பா அது பாதிக்கவே பாதிக்காது. இந்த pilli sooniyam ஏவலிலிருந்து நான் என்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், அது என் அருகிலேயே வரக்கூடாது என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்னு சொன்ன, தினசரி சூரிய நமஸ்காரம் என்பதை செய்ய வேண்டும். சூரியனைத்தான் ஆன்ம காரகன் என்று நம்முடைய ஜோதிடம் தெளிவாகவே சொல்கிறது. அதனாலதான் நம்முடைய பெரியோர்கள் காலை மாலை இரு வேளையுமே அந்த சந்தி வந்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்கா. சார், இந்த சந்தியாவந்தனம்னு சொன்னா இது அந்தணர்கள் மட்டும் செய்வதுதானே என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இது அந்தணர்களுக்கு மாத்திரம் அல்ல, இது எல்லோருக்குமே உண்டு. வரலாறிலேயே நாம் படிக்கிறோம் அல்லவா, ராஜராஜ சோழன் தினமும் தன்னுடைய அந்த சூரிய நமஸ்காரம் காலை மாலை இரு வேளையுமே சந்தியாவந்தனம் செய்வதை வழக்கத்திலே கொண்டிருந்தான் சொல்லி வரலாறுலேயே நம்ம தெளிவா படிக்கிறோம். இதை போல எல்லோருக்குமே அந்த சந்தி வந்தனம் அப்படிங்கிற ஒரு முறையானது உண்டு. காலப்போக்கிலே நாம் மறந்து விட்டோம். இருந்தாலும் அந்த சந்திவந்தனம் பண்ணலனா கூட, மந்திரங்கள் தெரியலனா கூட, காலை மாலை இரு வேளையுமே சூரிய நமஸ்காரத்தினை செய்ய வேண்டியது. சூரிய நமஸ்காரம்னு சொன்னா அதுக்கு தனியா ஸ்பெஷலா மந்திரம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. நமக்கு சூரியனுடைய பேர் தெரியும் இல்லையா, பாஸ்கராய நமஹா, ஆதித்யாய நமஹான்னு சொல்லலாம். எதுவுமே தெரியலனா கூட சூரிய நாராயண சுவாமினே நமஹா அப்படின்னு சொல்லி கூட வழிபடலாம். அப்படியும் இல்லைன்னா கூட அந்த காலையில பார்த்தோம்னா அந்த சூரிய உதய நேரத்திலே சென்று சூரிய ஒளியிலே அமர்ந்து கொள்ள வேண்டும். சூரிய ஒளியில அமர்ந்திருந்தாலே போறோம். அங்க உட்கார்ந்து நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஸ்கூல் பசங்கெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க் எழுதலாம். ஒரு மொட்டை மாடியிலேயோ அல்லது ஒரு பார்க்லேயோ அல்லது நம்ம வீட்டு பால்கனிலேயே நமக்கு வந்து சூரிய ஒளி வர்றதுன்னு சொன்னா அந்த ஒளியினை பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய ஆன்ம பலம் என்பது அதிகரிக்கும். அதே மாதிரி துளசி அப்படிங்கிற ஒரு இலை இருக்கு இல்லையா, இந்த துளசியை டெய்லி ரெண்டே ரெண்டு இலை சாப்பிட்டு வந்தாலே போதும். 2 இலைகளை மட்டும் பறித்து, அதாவது இந்த துளசியை பறித்து சாப்பிடணும்னு சொன்னா அது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜையிலே இருக்கக்கூடிய துளசி மாடத்திலிருந்து பறிக்க கூடாது. தனியா ஒரு செடியை வச்சு அதிலிருந்து நீங்க பறித்து சாப்பிடலாம். டெய்லி ரெண்டே ரெண்டு துளசி சாப்பிட்டுட்டு வந்தாலே அவர்களுக்கும் இந்த பலமானது கூடும். துளசியினுடைய நேச்சர் என்னன்னு சொன்னா மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். இவர்களும் மனநிலையிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார்கள். அவ்வாறு ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க கிட்ட இந்த pilli sooniyam yeval எதுவுமே வரவே வராது. சரி சார், எனக்கு பாதிச்சிருச்சு, எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாமலேயே எங்க வீட்டில் வந்து என்னுடைய மனைவி வந்து இந்த pilli sooniyam ஏவலால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சரபேஸ்வர பிரார்த்தனை என்பது மிகவும் நல்லது. சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மர் இவர்கள் இருவரையும் பிரார்த்தனை செய்து கொண்டாலே கண்டிப்பாக இந்த பில்லி சூனியத்திலிருந்து வெளியே வந்துவிட முடியும். விசேஷமாக சரபேஸ்வரனுடைய பிரார்த்தனை ஏன் சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா, சரபேஸ்வரனுடைய இந்த இரண்டு இறக்கைகளிலுமே ஒண்ணுல பார்த்தோம்னா சூலினி துர்கான் இருப்பா, இன்னொன்னுல பார்த்தோம்னா பிரித்யங்கரா தேவின்னு இருப்பா. இந்த பிரித்யங்கரா ஆகட்டும், சூலினி தேவி ஆகட்டும், அல்லது சரபேஸ்வரர் ஆகட்டும், இவர்களுக்குரிய பூஜா விதானங்களும் இவர்களுக்குரிய விசேஷமான மந்திரங்களும் அதர்வண வேதத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதர்வண பிரயோகத்தின் மூலமாகத்தான் இவர்கள் pilli sooniyam ஏவல்லாம் செய்கிறார். முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்பது போல இதே தேவதைகளை பிரார்த்தனை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நம்மால் அதிலிருந்து வெளியே வந்து விட முடியும். அதே மாதிரி ஒரு லக்ஷ்மி நரசிம்மர், ஒரு நரசிம்மரனுடைய ஆலயத்திற்கு இந்த மாதிரி pilli sooniyam பாதிக்கப்பட்டவர்களை நரசிம்மரனுடைய ஆலயத்திற்கு கூட்டிட்டு போறோம்னு சொன்னா அவர்கள் அந்த ஆலயத்திற்குள்ளே ஒரு தெளிவான மனநிலையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள்னு சொன்னாலே அவர்களை அந்த பிரச்சனையிலிருந்து எளிதாகவே வெளியே கொண்டு வந்து விட முடியும். இறைவனினுடைய பிரார்த்தனைகளின் மூலமாகத்தான் இந்த pilli sooniyam ஏவலிலிருந்து இவர்களை விடுவிக்க முடியும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது எல்லா விஷயங்களிலுமே நமக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.